வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்கட்டண திருத்தம் தொடர்பில் இன்று வெளியாக உள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. மீண்டும் தொடர்வேலை நிறுத்தம் ரயில் நிலைய அதிபர் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. வைத்தியசாலையில் ஏற்றப்பட்ட ஊசி மருந்தால் விபரீதம், ஆபத்தான நிலையில் 11 மாணவர்கள். ராஜபக்ஷக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த ரணில். வைத்தியர் அர்ஜுனாவை வரவேற்க சாவச்சேரி வைத்தியசாலைக்கு முன் திரண்ட மக்கள் விரட்டியடித்த போலீசார். வர்த்தகரை வாகனத்துடன் வைத்து எரித்து கொலை செய்த கொடூரம் திருகோணமலையில் பயங்கரம். பலத்த காற்று மற்றும் மின்னல் ஆபத்து வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் திடீரென உயிரிழந்த முதியவர் மட்டக்களப்பில் சம்பவம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
திருத்தப்பட்ட மின் கட்டணத்தை பொது பயன்பாட்டு ஆணையம் இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுளா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
மின்சார சபையின் முன்மொழிவுகளை மீளாய்வு செய்து உரிய தரவுகளை ஆராய்ந்து பொதுமக்களின் கருத்துக்களை கருத்தில் கொண்ட பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்று விசேட கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதுடன் பிற்பகலில் மின்கட்டண திருத்தம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்கட்டணத்தை சுமார் 30% குறைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அண்மையில் தெரிவித்திருந்தார். மேலும் வீடு மற்றும் மத தலங்களில் மின்கட்டணம் 18% கைத்தொழிற்சாலைகள் கொட்டல்களுக்கான மின் கட்டணம் 12%, அரசு நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்களுக்கான மின் கட்டணம் 24% குறைக்கப்படும் என மின்சார சபை தெரிவித்துள்ளது.
தமது கோரிக்கைகளை அமைச்சரவையில் சமர்ப்பித்து தீர்வுகளை வழங்குவதாக போக்குவரத்து அமைச்சர் வழங்கிய வாக்குறுதி இன்று நிறைவேற்றப்படாவிட்டால் மீண்டும் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக ரயில் நிலைய அதிபர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமது சங்கம் நாளை கூடி இறுதி தீர்மானத்தை எடுக்கவுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்தார். இதேவேளை பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களின் நிறைவேற்றுத்தர அதிகாரிகள் இன்று முதல் பணிக்கு சமூகம் அளிக்க தீர்மானித்துள்ளனர். தமது கோரிக்கைகள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமர்துங்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரே அவர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார்.
இந்த நாட்டில் தாம் பாதுகாத்த ஒரே ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச மட்டுமே எனவும் ராஜபக்சர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் தனக்கு கிடையாது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
மேலும் பிரேமதாசவிற்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வந்தபோது தாமே முன்வந்து அவரை பாதுகாத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்ப உதவுமாறு கோரிக்கை விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அதிகாரம் கிடைத்தால் அதனை பெற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதிகாரம் கிடைக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராக இருக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். நாடு மிக நெருக்கடியாக இருந்த காலத்தில் தாம் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் மொட்டு கட்சி தமக்கு ஆதரவு வழங்கியதாகவும் தனியாக நாட்டை மீட்டிருக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இருதரப்புகளும் தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுவதாக ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
வடக்கு மருத்துவத்துறையில் உள்ள பல்வேறு ஊழல்களை வெளிப்படுத்திய வைத்தியர் அர்ஜுனா கொழும்பு சென்றிருந்த நிலையில் விடுப்பு காலம் முடிவடைந்து இன்றைய தினம் மீண்டும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் அவரை வரவேற்கும் முகமாகவும் அவருக்கு ஆதரவு வழங்கும் முகமாகவும் மக்கள் வைத்தியசாலைக்கு முன்பாக ஒன்று கூடியுள்ளனர். இந்த நிலையில் அங்கு வந்த போலீசார் மக்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டு மக்களை விரட்டி அடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசாரின் இந்த செயற்பாடு குறித்து மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கிற நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தரணும். அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விடு, இவர்கிட்ட கொடுத்து விடு, அப்படி தூர வச்சு காட்டு, கையில் தர மாட்டேன்னு சொல்லி அதே சரி ஒஃபிஷியலாக நான் வேற கிளியர் எடுத்து வச்சு பயத்தெல்லாம் இந்த கடிதத்தை காட்டுறது எனக்கு டாக்டர் ரஜீவில் ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே, 2-3 நாளைக்கு இருக்கிற எம்எஸ்ஸாக ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், அறுவடை செய்யலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இதை தேவைப்பட்டது 2 மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியாக. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர் இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே 2 மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்றதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மாதிரி நடிங்க கொண்டிருக்கிறேன், நான் வந்துடுவேன் உண்டு சனம் பாபாண்டு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்னோட முடிவெடுக்க போனால் வேறு கடிதத்தை பொறுத்து தான் இருக்கு. நான் வந்து இப்போ டாக்டர் ரஜீவை டிஸ்டர்ப் பண்ணியோ இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியோ அடிச்சு உடைச்சு அப்படி எல்லாமே எதிர்பார்த்து அப்படி அதுக்கு நான் வரையில. இப்போ எனக்கு ஒரு ரைட்ஸ் ஒன்று இருக்குது தானே, நான் தான் இப்போ ஃப்ரம் எம்எஸ். ஆனால் ரஜீவன் எனக்கு அந்த வேலையை செய்து தர மாட்டோம் சந்தோஷம் தான். நடப்பா அதில் போய் வடிவை சாப்பிட்டு என்ன நடக்குன்னு பார்த்துக்குமே வடிவால மீசை மேல்மாடியிலேருந்து வடிவை பார்த்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸ் பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஒரு இதுவும் நான் வடிவாக கிளியராகவே சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ என்ன வரையலான்னு சொல்ல ஒருத்தருக்கும் சொல்லிடாது. மற்றபடி அவை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை ஒன்றையும் நடக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் மீடியா கார் போகிறதுலேருந்து தான் எல்லாமே இருக்குது.
காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதற்குரிய கையொப்பங்களை இட்டு, அதே போல் இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தகத்திலே அந்த விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய அலுவலகத்திலிருந்து வெளியேறிட்டார். தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார். உண்மையிலே அவருக்கு அந்த மத்திய அமைச்சினால் வழங்கப்பட்ட கடிதத்தின் உண்மைத்தன்மை பற்றி தெரியாதென்றும் தான் மத்திய அமைச்சரை சென்று கேட்டபோது தனக்கு அந்த கடிதம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். நான் அதன் பிரதி அவர்களுக்கு வழங்கியிருந்தேன். அவர் பார்வையிட்டாலும் அவர் எடுத்துச் செல்லவில்லை. ஆனால் வைத்தியசாலை பணிகள் வழமை போல நடைபெற்று வருகிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோயாளர்கள் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள்.
அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தினை சர்வஜன வாக்கெடுப்புக்கு உட்படுத்தாமல் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனு இன்றைய தினம் பரிசீலிக்கப்பட உள்ளது.
பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, அர்ஜுன ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் இந்த மனு பரிசீலிக்கப்படவுள்ளது. அரசியல் அமைப்பின் 19வது திருத்தச் சட்டம் உரிய முறையில் நிறைவேற்றப்படாததன் காரணமாக அதனை சர்வஜன வாக்கெடுப்புக்கு உட்படுத்தி அங்கீகரிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்பை மீறும் செயலாகும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி சட்டத்தரணி அருணலக்சரி உணவட்டுணவால் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அரசியலமைப்பின் 19வது திருத்தத்தின் 70வது சரத்து திருத்தத்தின்படி தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்தை ஓராண்டு நிறைவடைந்ததன் பின்னர் கலைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லாமல் செய்யும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மனுதாரர் உரிய மனு மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சட்ட திருத்தத்தை சர்வஜன வாக்கெடுப்புக்கு அனுப்புமாறு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பளித்துள்ள போதிலும் இதுவரையில் அது சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை என மனுதாரரான சட்டத்தரணி அருணலக்சரி உணவட்டுன தெரிவித்துள்ளார். இந்த திருத்தம் சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டு ஜனாதிபதி கையொப்பமிடாத காரணத்தினால் இதனை சட்டமாக கருத முடியாது எனவும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு இருக்கும்போது 19வது திருத்தத்தை சட்டமாக ஏற்றுக்கொள்வது தவறானது என அவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காட்டுப்பகுதியில் நபரொருவர் வாகனத்துடன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக மொரவெவ போலீசார் தெரிவித்தனர்.
உப்புவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அலஸ்தோட்டம் பகுதியைச் சேர்ந்து மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் 42 வயதுடைய ஆண் ஒருவரை எரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் இறுதியாக மொரவெவ பகுதிக்கு வந்ததாக கிடைத்து தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் கடந்த 12ஆம் தேதி அதிகாலை 2:45 மணியளவில் வில்கம் விகாரை பகுதியை கடந்து பயணித்துள்ளதை அப்பகுதியிலிருந்து CCTV காணொலி மூலம் கண்டறிந்தனர். அதன் பின்னர் குறித்த வாகனம் மொரவெவ பகுதிக்கு வராத நிலையில் இடைப்பட்ட காட்டுப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போதே பன்மதவாச்சி காட்டுப்பகுதியில் இவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனத்துடன் எரிக்கப்பட்ட நிலையில் இவருடைய சடலம் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தனிப்பட்ட காரணத்திற்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவருடைய உறவினர்கள் உட்பட பலரிடம் போலீசாரினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நாட்டில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலியல் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
பாடசாலை மாணவர்கள் 11 பேர் சுகயீனமடைந்து ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மிகுந்தலை வைத்தியசாலையினால் மாணவர்கள் குழுவொன்றுக்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிகுந்தலை சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் 6 வயதுக்கும் 13 வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்களே இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த மாணவர்கள் மிகுந்தலை வைத்தியசாலைக்கு சளிக்காக சிகிச்சை பெற சென்றபோது அங்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக சுகவீனம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதனையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக மாணவர்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் உள்ள சில பதிவாளர்கள் பிறப்பு, திருமணங்கள் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பதிவு செய்த பின்னர் சம்பந்தப்பட்ட பிரதிகளை அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு அனுப்புவதில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பெற்றோர், திருமணமான தம்பதிகள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு ஒரு நகலை வழங்கினாலும் ஏனைய பிரதிகள் பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பப்படுவதில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் பிறப்பு, திருமணம், இறப்பு நகல்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆவண காப்பகத்திற்கோ அல்லது சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அலுவலகங்களுக்கோ சென்றாலும் பிரதிகள் இல்லாமையினால் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சில பதிவாளர்கள் பிறப்பு, திருமணம், இறப்பு பதிவு செய்தாலும் சம்பந்தப்பட்ட புத்தகத்தில் உள்ள தகவல்களை நகல் எடுப்பதில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 400 பிறப்பு, திருமணம், இறப்பு பதிவாளர்கள் இருப்பதாகவும் அவ்வாறான சம்பவம் ஏதேனும் ஒரு இடத்தில் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் ஆராய முடியும் எனவும் பதிவாளர் நாயகம் WRANS Wijesinghe தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதாரம் வலுவாக கட்டியெழுப்பப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரகடனப்படுத்தினால் தேர்தலை நடத்துவதற்கு என்ன அச்சம் என்று முன்னாள் அமைச்சர் GL Peiris வினவியுள்ளார்.
அட்டமஸ்தானாதிபதி கலாநிதி பல்லேகம கேமரதனவை நேற்று சந்தித்து ஜனாதிபதி தேர்தல் குறித்து உரையாடி ஆசி பெற்ற பின்னர் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை யாராலும் ஒத்திவைக்க முடியாது. நாட்டின் பொருளாதாரம் வலுவாக கட்டியெழுப்பப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் அனைத்து பிரச்சினைகளும் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரகடனப்படுத்தினால் தேர்தலை நடத்துவதற்கு என்ன அச்சம்? எனவே ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு எந்தவொரு நபருக்கும் இடமில்லை என்று கூறியுள்ளார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை மஜீமா நகர் பகுதியில் 13 வயது சிறுமியை தாக்கிய அவரது சிறிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சிறுமியை தாக்கும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகிய நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் குறித்த பெண்ணை கைது செய்துள்ளனர். கைதானவர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்து 35 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்கு உள்ளான சிறுமியின் தாய் அவரது தந்தையை பிரிந்து பணிப்பெண்ணாக வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து அந்த சிறுமியின் தந்தை மறுமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் சிறுமியின் சிறிய தாய் அவரை தாக்கியுள்ளதுடன் குறித்த சிறுமி வாழைச்சேனை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் தாயும் ஆஸ்திரேலியாவில் மகனும் ஒரே நாளில் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
களனி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் லக்ஷ்மண் சுனில் விஜயஸ்ரீயின் மகன் ஆஸ்திரேலியாவில் பணிபுரியும் போது அகால மரணமடைந்துள்ளார். மகன் உயிரிழந்த தினத்திலேயே தாயாரும் இலங்கையில் உயிரிழந்துள்ளார். மகனின் இறுதிக்கிரிகைகள் இன்று மெல்போர்னில் நடைபெறவுள்ளன. உயிரிழந்த தாயாரின் இறுதிக்கிரிகை இன்று மாலை 5 மணிக்கு களனி பிலிப்பிட்டிய மயானத்தில் இடம்பெறவுள்ளது. உயிரிழந்த மகனுக்கு 40 வயதாகின்ற நிலையில் தாயாருக்கு 68 வயதென தெரிய வந்துள்ளது. இதேவேளை லக்ஷ்மண் சுனில் விஜயஸ்ரீ ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பெத்தியகொட அமைப்பாளராக செயல்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பார் வீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு முச்சக்கர வண்டிக்கு எரிபொருள் நிரப்ப சென்ற முதியவர் திடீரென உயிரிழந்துள்ளார்.
இச்சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. பார்வீதியில் உள்ள பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு முன்னால் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திலேயே இந்த நபர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு நாவற்குடா பகுதியைச் சேர்ந்த நபரே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.